ம்.
புதிர் தெரியுதா? ஓகேவா?
ஆ.
ஆ சரி சார். கோட்டை புதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல, இந்த இடம் வந்து ஏழு சுத்து கோட்டைன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து, இதனுடைய காலம் என்னவா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார், பெரும்பாலான புதிர்நிலைகள் எல்லாமே 7 சுத்து தாங்க. அதான் ஒற்றைப்படையில் வர்றதுங்க. 1 சுத்து, 3 சுத்து, 5 சுத்து, 7 சுத்துகள் அப்படின்னு.
ம்
மிக முக்கியமான புதிர்நிலைகள் வந்து வட்ட புதிர்நிலைகள் இருந்திருக்கு.
ம்
வட்ட புதிர்நிலைகள் வந்து பிறப்பு இறப்போடு சம்பந்தப்பட்டதா உலகம் பூரா ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
சரிங்க.
பெருங்கற்கால ஈமச் சின்னங்களுக்கு இடையே இந்த மாதிரியான புதிர்நிலைகளை பழைய காலத்தில் வச்சுருக்காங்க.
ம்
அதாவது அதனுடைய நுழைவாயில் வாய்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த வாய்ப்பகுதி வந்து பெண் உறுப்பினுடைய வாய்ப்பகுதியாக மரபுங்க.
ம் ஓ, இப்போ இந்த நிற்கிற இடமா?
இந்த இந்த நுழைவு பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆமாம் ஆமாங்க, இது ஒரு பெண்ணினுடைய பிறப்பு உறுப்பு மாதிரிங்க.
ஓ, இந்த இடம். ஆ ஓஹோ ஓஹோ
இதில் வந்து வலது பக்கம் நடைபயின்றா குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து குழந்தை உருவாகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும், இடது பக்கம் உள் நுழைஞ்சா ஏற்கனவே கருத்தரித்தவங்க வந்து சுகப்பிரசவம் ஆகிறதுக்காகவும் இந்த மாதிரியான நடைப்பயிற்சிகள் உதவும்னு பழைய காலத்தில் நம்பினாங்க.
ஓ ம் ம் ஆ ம் ம் ம்
இங்கே வந்து இடையில அந்த மையப்பகுதி இருக்கு இல்லைங்களா, மையப்பகுதியே அந்த இறை நிலை இருக்கிற இடம் வந்து ஒரு தெய்வீக ஆற்றல் இருக்கிறதா பழைய காலத்தில் ஒரு நம்பிக்கை.
ம் ம் ம்
என்னன்னா, அதுவும் ஒரு பெருங்கற்கால சின்னத்தில் அந்த இடத்துல யாராவது இந்த மாதிரி பிரசவத்தில் இறந்து போனவர்கள் குழந்தையோட புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றது.
ஓ
இந்த இத்தாலியில் ஒரு குகையில் இந்த மாதிரி அகழ்வாய்வு செய்யும்போது அங்கிருந்த எலும்புக்கூட்டில் அதனுடைய வயிற்றிலேயே குழந்தை இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓஹோ
அது இன்னைக்கு வந்து அது ஒரு சர்ச்சாவும் மாற்றிருக்காங்க.
ம் ம்
இதே பகுதி ஏற்கனவே 2000 3000 வருஷம் பெருங்கற்கால பகுதியில் இருந்தது. அப்படியே இன்றைக்கு வரைக்கும் வழிபாட்டு கூடமாக இருக்குது. இங்கே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஜோதிடம் ஜாதகம் இதோட தொடர்பு வச்சுக்கிட்டு அமாவாசை பௌர்ணமியில் சுற்றினா இந்த பலன்கள் கிடைக்கும் சிறப்புன்றாங்க.
ம் ம் அதான் இந்த இடம் கூட சித்ரா பௌர்ணமியும் ஒரு சிறப்புன்றாங்க. ம்
அமாவாசை அமாவாசை கும்பிடுறேன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படிதானே தவிர மற்றபடி இது ஒரு இயற்கையான ஒரு பயிற்சிக்கான களம் அப்படின்னு சொல்லலாம்.
களம். இப்போ இந்த ஏழு சுத்து கோட்டை அப்படிங்கிற இந்த புதிரோட காலம் என்னவாக இருக்கலாம் சார்?
அதாவது இது வந்து இப்போ சமீபத்தில் சில முறை பல முறை அழிச்சு அழிச்சு திரும்ப உருவாக்கியிருக்காங்க.
ம்
அதனால் இது குறைஞ்ச 300-400 வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் இவங்க சொல்கிறது என்ன, பெருங்கற்கால தாழிகள் இங்கேருந்து எடுத்திருக்காங்க.
ம் ம்
பக்கத்தில் ஒரு 100 அடி இடத்துலையே பெருங்கற்கால ஈமத்தாழிகள் கிடைச்சிருக்கு.
ம்
பெரிய பெரிய பொருள்கள்லாம் நிறைய சிதறி கிடக்கிற பகுதியில் இருக்கிறதுனால இந்த இது நிச்சயமாக ஒரு 2000 வருஷத்துக்கு முந்தைய இதுலேருந்தே இருக்கும் அப்படின்னு நம்பிக்கைங்க.
ம் ம் ம்
இன்னொன்று, எங்கெங்கே தாவரங்கள் அப்படின்ற வணிக வழிகள் இருக்குதோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான புதிர்நிலைகள் இருக்குதுங்க.
ம் ம் இருக்கு.
அதாவது பைரேகவனி அப்படின்னா பைரேகவனி வந்து குந்தாணி பெரிய வழிப்பாதையிலையும்
ம் குந்தாணி. ஆமா, இந்த இடத்துல கூட வழியில அந்த மாதிரி ஒரு ஊர் பார்த்தேன் சார். பைரவனியா ஏதோ ஒரு ஊர், தாவளம்னு கூட ஒரு ஊர் பார்த்தேன் நான்.
அதே மாதிரி ஆமாம் ஆமாம் வேம்படித்தாவளம்னு இருக்குது.
ம் ம்
அதனால் இது வேம்படித்தாவளம் அப்படின்றதே ஒரு வணிக வழி பாதையில் இருக்கிற ஒரு முக்கியமான சந்திப்பு இது.
ம்
அந்த மாதிரி சந்திப்பு பகுதியில் தான் இந்த இதுவும் இருக்குது.
ம்.
இப்போ கம்பைநல்லூரும் அதியமான் பெருவழியில் இருக்கிற ஒரு முக்கியமான புதிர் நிலை.
ஒரு ம்
இந்த புதிர் நிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
இது வேம்படி தாவளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு புதிர் நிலை.
ம். சரிங்க சார். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்கு. இந்த வழியில போயிட்டு திரும்ப இதே வழியில தான் வர்ற மாதிரி இருக்கு.
எல்லா புதிர்நிலையும் அந்த மாதிரி தாங்க.
ஓ, ஒரு வழியில போயிட்டு மறு வழியில வர்ற மாதிரி எங்கேயும் அந்த மாதிரி புதிர்நிலை இல்லை.
வர்ற மாதிரி எங்கேயுமே புதிர்நிலை கிடையாது. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னாங்க, புதுநிலையே புதிர் புதிர் நிலை அப்படின்ட்டு ரெண்டுங்க.
ஆ. ம் ம் ம்
அதாவது மேஸ் லேபரின்த்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. மேஸ் அப்படின்னா பல வழிகள், ஒரு மையம்.
ம் ம்
புதிர்நிலை அப்படின்றது வந்து ஒரே வழி, ஒரே மையம்.
ம் ம். ஒரே மையம். ம்
நீங்கள் எந்த வழியில் போனீங்களோ அந்த வழியாக தான் வர முடியும்.
ம்
அதாவது இதனுடைய மிக முக்கியமான நம்பிக்கை என்னன்னா,
ம் ம் ம்
பிறப்புக்கு பின்னால் அந்த இறந்தவனுடைய ஆவி வந்து திரும்பவும் கருவறை அடையுது.
ம்.
அந்த கருவறை அப்படின்றது வந்து ஒரு பெரிய உயர்நிலை, ஒரு அந்த உயர்நிலை தெய்வீக நிலை அந்த அடையிறது உற்பத்தி ஆகுது.
அடையாது. ம் ம். அந்த புதிய உயிர் மறுபடியும் உற்பத்தி ஆகுது அந்த மாதிரி.
அந்த அந்த மாதிரி தான், அந்த மாதிரியான நம்பிக்கை.
ஓ, இப்போ இது இந்த மாதிரியான புதிர்நிலைகள் எல்லாமே பெருங்கற்காலத்தில் தான் இருந்துச்சா சார்?
இல்லை இல்லைங்க, 300 வருஷத்துக்கு முன்னால் செஞ்சுருக்காங்க.
ஆ ஆ.
சமீப வெளிநாடுகள் ஆமாம் புதிய
அதாவது 300 வருடங்களுக்கு முன்னாடி புதிதாக ஏற்படுத்தப்பட்டதா இல்லை கலைக்கப்பட்டு மறுபடியும் புதுசாக கலைச்சதை வச்சா?
கலைக்கப்பட்டு புது புதிதாக வைக்கிறாங்க.
ஆ ஆ.
இது வந்து கலைச்சி திரும்பவும் அடுக்கிறதுன்றது வட இந்தியாவில் சடங்குகளாக செய்கிறாங்க.
ம் ம்.
வருடா வருடம் போகிறது, கலைக்கிறது, புதுசாக உருவாக்குறது.
ஓஹோ. ம். ஓ, புதுசாக வைக்கிறது.
அப்படின்னும் போது நீங்கள் காலத்தை கணிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயங்க.
ம் ம்
அதாவது விவரம் தெரியாத காலத்திலிருந்து இதே நடைமுறை இருக்குது அப்படின்றதும், இந்த யோகினி கோயில்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த யோகினிகள் இருக்கிற என்ற தேவதைகள் இருக்கிற பகுதியில் இருக்கிற புதிர் நிலைகள் வந்து அந்த தாந்திரீக வழிபாட்டை சேர்ந்தது அப்படின்றாங்க.
ம் ம் ம்
சமண சமயத்திலையும் பௌத்த சமயத்திலையும் இந்த மாதிரி புதிர் நிலைகள் இருக்குதுங்க.
ம் ம்.
சைவ சமயத்தில் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் இந்த இதெல்லாமே இந்த மாதிரி பெருந்தெய்வங்களுக்கு அப்பாற்பட்ட காலத்திலிருந்து முற்பட்ட காலத்திலிருந்து புதிர்நிலை வழிபாடு இருக்குது.
ம் ம். அதாவது மதம் சார்பான தெய்வ வழிபாட்டுக்கு முன்னாடியே இந்த வழிபாடு இருந்திருக்கு.
இந்த வழிபாடு இருந்திருக்குங்க.
சரி, இப்போ நான் கேட்க விரும்புறது என்னன்னா, நிறையா ஒரு சந்தேகம். இப்போ இதே மாதிரி புதிர்நிலை இல்லாத ஒரு இடத்துல ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி 400 வருடம் 500 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி புதிர்நிலை ஏற்படுத்தியிருக்காங்களா? இல்லை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த புதிர்நிலை ஏதோ ஒரு காரணத்தால் தெரியாதனமாக கலைக்கப்பட்டு அப்புறம் மறுபடியும் தெய்வ குற்றம் ஆயிடுன்னு சொல்லிட்டு திரும்ப வச்சிருப்பாங்களா?
ஒரு சில இடத்துல இப்போ வந்து கோவாவில் பன்சி மூல்னு ஒரு இடம் இருக்குங்க. இந்த பன்சி மூல் அப்படின்றது பாறையிலேயே புதிர்நிலை வரைஞ்சிருக்காங்க, வட்ட புதிர்நிலை.
ம் ம்
அதையெல்லாம் பெருங்கற்காலத்தை சேர்ந்த 2500 3000 வருஷங்க.
ம்
வேற ஒரு இடத்துல இருந்து பார்த்துட்டு வந்து செய்கிற இது வந்து நீலகிரியில இருக்குங்க. அந்த மாதிரி அங்கே அவங்க வந்து கோட்டைன்னே சொல்கிறாங்க, ஏழு கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம். ஏழு கோட்டை. ஆ.
அதெல்லாம் வந்து வருஷா வருஷம் உருவாக்கியிருக்காங்க.
ம்.
சிறிய அளவில் இருக்கிறது, ஏன்னா ஒரு அடிக்குள்ளேயே இருக்கிற மாதிரியான வரைவுகள் வச்சுருக்காங்க.
ம். ஓ! ம்.
ஆனால் இந்த மாதிரி பெரிய நடைப்பயில்ன்ற தளமாக இருக்கிறது வந்து ஏறக்குறைய எல்லாமே 2000 வருஷத்துக்குன்னு சொல்லலாங்க.
ம். 2000 வருஷம். இப்ப சேலம் மாவட்டத்துல இதே மாரி புதிர்நிலை ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க சார்?
இல்லை இல்லைங்க, இதுதான் முதல் முறைங்க.
சேலம் மாவட்டத்துல இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு.
சேலம் மாவட்டத்தில் இதுதான் முதல் முறைங்க.
ஆனா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லாம்
தருமபுரி கிருஷ்ணகிரிலலாம் ரொம்ப பழைய காலத்துலேருந்தே இருக்குதுங்க.
ம்.
ஏறக்குறைய 150 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்களாக அந்த பைரகோணி புதிர்நிலை பதிவும் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அதை வந்து ஜெர்மனிலேருந்து இத்தாலியிலேருந்தெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க.
ம். ம். இப்ப நீங்க சில ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கம்பைநல்லூர் புதிர்நிலை, அது வந்து சதுர வடிவமானதுங்களா?
ஆமாங்க.
அதுக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடு என்ன சொல்லுங்க?
வேறுபாடு என்னென்னாங்க, அது வந்து போர்க்கலை வாழும் கலை சம்பந்தமானது.
ம். ம்.
இது வந்து பிறப்பு இறப்பு சம்பந்தமானதுங்க.
ஓ! அடிப்படை நோக்கமே வித்தியாசம்.
அடிப்படை வெவ்வேறு வித்தியாசம் வருதுங்க.
ஓ! இப்ப வந்து அது சதுரமா இருக்கிறதுக்கும், இது வட்டமா இருக்கிறதுக்கும் என்ன காரணம்?
அதுதான். அதாவது பழைய இதில் நம்பிக்கைகள் என்னென்னங்க, அதாவது மைய பகுதிகள் இருக்கு இல்லைங்களா, அதாவது பிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. பிந்துன்னா
ஆணின் உயிரணுவா?
ஆணினுடைய இது, அது விந்து.
ம். ம்.
விந்துன்னா துளி.
துளி.
அந்த ஒரு துளி, ஒரு ஆரம்ப அணு இருக்கு இல்லைங்களா, அணு உற்பத்தி சம்பந்தமான, அதாவது உயிர் நிலை சம்பந்தமான இதாக இந்த வட்டப்புதிர் நிலையெல்லாம் நினைக்கிறாங்க.
ம். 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 சரி.
ஆனால் இந்த சதுர செவ்வக புதிர் நிலை அப்படின்றது வந்து ஒரு பெரிய காரிய சித்திக்காக வழிபாட்டு கூடமாக அதை நினைக்கலாம்.
ம். அதாவது அப்ப அங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு காரியத்த மனசுல நெனச்சுட்டு சுத்தி வந்தா அது ஜெயிக்கும்.
ஜெயிக்கும் அப்படின்றாங்க.
அது வெற்றி அடையும் அப்படின்ற.
ஆமாம் ஆமாங்க.
ஆனா இந்த இடத்துல வந்து அந்த மாரி எதுவும் நம்பிக்கைகள் இருக்கிறதா தெரியல.
இந்த இடத்துல வந்து இல்லை, இந்த மாதிரியான வட்டப்புதிர் நிலைகள் எல்லாமே பிறப்பு வந்து சுகமாக சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கோ இல்லை ஒரு புதிய உயிர் உண்டாகிறதுக்காகவோ செய்கிற இதுதான் இந்த வட்டப்புதிர் நிலைகள்ல இருக்குதுங்க.
ம். ஓ! ஓ! விளக்கத்திற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.